With respect to our occupancy and we are proud to say that we are able to cater to different levels of

ஃபெசிலிட்டி இட் இஸ் கம்ப்ளீட்லி மேனேஜ் அண்ட் ரன் பை பிசியாபிரிஸ்னு சொல்லுவோம் ஒரு நியூ குரூப் ஆஃப் ரீஹேட் டாக்டர்ஸ் ஸோ அந்த மாதிரி இதுல இருக்கவங்கள ஐந் ஸ்பெஷலி சென்டர் அண்ட் ஏ த ஃபஸ்ட் ஹாஸ்பிடல் ப்ரைலி சேவர் வேறு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிடல் விட் இஸ் லெட் பை அ பிசியாபிரேஷன் இந்தியா ரீஅட்விடேஷன் தான் அப்போ அவன் இந்த கேட்டேன் ரீஅப்ளிகேஷன் அந்த குடிச்சிட்டு குடிச்சிருக்கிற மையம் வேறு ரீஅப்ளிகேஷன் தான் சொல்லுவாங்க அதான் ஆனதுன்னு கேட்டேன் திணிணங்குறோம் அது இல்லை மொத்தமாகவே ரீஹாபிடேஷனுக்கு எல்லோரும் சேர்த்து ஒரே மொத்த பேரே இதுதான் இது இப்போ நாங்கள் போய் பேஷண்ட்டை பார்த்தோம் சொல்ல சொல்லலை எனக்கு நம்ம டாக்டர் கிடையாது ஆனால் அண்ணன் புரிஞ்சுக்கிட்டாங்க சத்யராஜனே புரிஞ்சுக்கிட்டாங்க அதாவது இது இதான் அப்படின்னு நிச்சயமாக இவங்க சம்பல் சொன்ன மாதிரி இந்த துறையில் ஜேக்கப் இன்னும் இந்தியாவில் பேர் போடுற அளவுக்கு அவர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்கிட்ட அந்த பொழைக்குனர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்த மாதிரி அவர் ஆனால் உள்ளே போனால் சீரியஸ் பேஷண்ட்லாம் இருக்காங்க சார் ஒருத்தர் சிங்கப்பூரில் வந்து அந்த அம்மா வந்திருக்காங்க அந்த அம்மா அந்த பேர் சக்தி இல்லை ஆ சக்தி அவங்க துணைதார் வந்திருக்காங்க ஒரு அவங்க மூணுகிற ஒரு நம்பிக்கை தெரியுது சிங்கப்பூரில் ஏமாற்றப்பட்டிருக்காங்க பேஷண்டா ரொம்ப வராங்க நீங்க வந்த பிறகு எவ்வளவோ பரவாயில்ல சார் இந்த கை இங்க இருந்து இப்போதான் சார் கீழே இறங்கி இருக்கு அந்த ஒரு நம்பிக்கை அவங்க முகத்தில் தெரியுது அந்த சொருளை தெரியுது ஆக சரியா அதாவது அண்ணன் எங்கண்ண சொன்னாங்க ஆனால் நான் எது ஒன்றுனா அலோபதியை விட்டு விலகவே அலோபதி தான் அதுல நான் அலகு போறவே இல்லை அது அது தெளிவாக சொன்னார் இது இல்லைன்னா அது நான் அந்த பக்கம் போயிடுறது இது வந்து நான் சாட்சியாக வந்தேன் எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டோட பையன் பையனுடைய ஃப்ரெண்டு கூடுதல் ஆரம்பிக்கிறாங்க அதுக்கு நீ வா சாட்சியாவா அது எப்பயுமே ஒரு நல்லதார அடிக்கும்போது என்ன மாதிரி நிமிஷம் வச்சு பூசணி கவலைப்பாய் தெரியுமா அதுக்கு நான் வந்திருக்கேன் ரீஹாபிலிட்டேஷன் இது வந்து உலக அளவுக்கு வளர நக்கீரன் அவரை வாழ்த்துகிறது என்னை அழைத்த அன்புணன் சம்பத்து இருக்கும் அனைவரையும் வணங்கி விடைவெளியல் இது என்னன்னா என்னைக்குமே வந்து ஒரு விஷயம் திருப்தியா இருக்கா அப்படின்னா ஒரு சினிமாவில் நாங்க நடிக்கிறோம் அந்த தியேட்டர் விட்டு வெளியே வர்றவங்கன்னு திருப்தியா வந்தா தான் அந்த படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் அதுல வியாபார நோக்கம் இருந்தாலும் கூட அதுல அங்கே சந்தோஷப்படுவாங்க அதுல மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க குடும்ப காசு வீணா போகுல அப்படிங்கிற ஒரு திருப்தி அந்த ரசிகனுடைய முகத்தில் தெரியணும் அப்படிங்கிறதா எல்லா ஒரு வியாபாரத்தினுடைய நோக்கம்

இது வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்து ஒரு மனிதனுக்கு வர்றது வேற இந்த விபத்துங்கிறது வந்து மொத்த குடும்பத்துக்கு வர பிரச்சனை அந்த குடும்ப தலைவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஆக்சிடென்ட்க்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற அந்த குடும்பத்துடைய மனமே அப்படியே மாறிடுது அப்படியே மாறிடும் பொருளாதாரம் அவங்களுக்கு வர சம்பளம் அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஒரு டீம் தோன்றும் அதுக்கு கூட கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி குழந்தைகளா இருந்தாலும் சரி ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் வந்து உடனே கீராயிருச்சுன்னா ஓகே ஆனா ஏதாச்சும் இந்த மாதிரி உடம்புல வந்து சரியா வந்து நடக்க முடியாம கைகால் சரியா வேலை செய்யாம போச்சுன்னா மொத்த குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பு அதை சரி பண்ணி விடுறது தான் இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அப்படிங்கிறது அது தம்பி கோபால் சொன்ன மாதிரி அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் தான் இந்த டீ அடிக்ஷன் ஆஃப் ட்ரிங்க்ஸுக்கு கூட அந்த பேரே சொல்றாங்க இல்லையா அதனால வந்து அதுவுமே ரொம்ப முக்கியம் அதனால வந்து இதுல வந்து வியாபார நோக்கத்தோடு சேர்ந்து ஒரு சமூக சேவையும் இருக்குது ஜனக்கட்டவர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் உலக அளவில் புகழ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்